ஆங்கிலேயர்கள், முகலாயர்கள்னு யாராலையுமே கடைசி வரைக்கும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தவே முடியல. ஏன்னு தெரியுமா? India மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்க பெரும்பாலான நாடுகள் மற்ற நாடுகளால ஆளப்பட்ட வரலாற்றை கொண்டு இருக்கு. ஆனா முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள்னு எந்த ஒரு வெளிநாட்டு சக்தியாலும் ஒருபோதும் ஆளப்படாத நாடுகள்ல ஒண்ணுதான் India வோட அண்டை நாடான Nepal. இமயமலை அடர்ந்த காடுன்னு இருக்க Nepal த்தோட புவியியல் நிலப்பரப்பு இயற்கை தடையா செயல்பட்டு எந்த ஒரு படையெடுப்புக்கும் சவாலா அமைஞ்சுது. 1349ல ஷம்சுதீன் இலியாஸ் Nepal மேல முதல் தாக்குதலையும் மிர்காசிம் இரண்டாவது தாக்குதலையும் நடத்தினப்போ கூர்கா ராணுவம் அவங்கள தோற்கடிச்சு வெளியே அனுப்புனாங்க. பெரும்பாலான நாடுகளை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள் Nepal த்தை மட்டும் விட்டுருவாங்களா என்ன? 1814-16 இடையில Nepal மற்றும் ஆங்கிலேயருக்கு இடையில நடந்த போர் கோர்கான்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த போர் யாருக்கும் வெற்றி தோல்வின்னு இல்லாம ஒரு சமரச ஒப்பந்தத்தோட நிறுத்தப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் Nepal த்தோட தொடர்ச்சியான சுதந்திரம் உறுதி செய்யப்பட்டு ஒருபோதும் மத்த நாடுகளால ஆளப்படாத நாடா இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு.